வாங்க, இன்றைக்கி அரிசி பொரி அவல் உருண்டை பண்ண போகிறோம். அதுக்காக அரிசி வந்து பாசுமதி ரைஸ் எடுத்திருக்கேன். அரை கப்பு எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எந்த அரிசி இருக்குதோ, நார்மல் பச்சரிசியாக இருந்தாலும் சரி, ரேஷன் அரிசியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ரொம்ப நல்லா இருக்குங்க. என்கிட்ட பாசுமதி இருந்ததுனால அதை நான் யூஸ் பண்ணுறேன். கொஞ்சம் ஃப்ளேவர் இருக்கும் இல்லைங்களா, வாசனை இருக்கும், அதனால நான் இதை யூஸ் பண்ணுறேன். பாசுமதி இருந்தாலும் பாசுமதி யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். சட்டுன்னு ஒரு பொரி மாதிரி வறுத்து எடுத்துடலாம். நிறைய கருக மாதிரி வேண்டாம், சும்மா லைட்டாக பொரி வர்ற மாதிரி இருந்தால் போதும். டக் டக்குன்னு வறுத்து எடுத்து ரொம்ப கருகாமல் பார்த்துக்கோங்க. நல்லா பொரி இப்படி வரட்டும். சூடு நல்லா இருந்தால் சட்டுன்னு பொரி வந்துடும். பாருங்கள், போதும், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நல்லா வறுந்துட்டு பாருங்கள். அவல் ஒரு கப் எடுத்திருக்கேன், இதையும் அப்படியே வறுத்துக்கலாம். அவல் தாங்க கொஞ்சம் நல்லா டேஸ்ட் இருக்கும், அவல் நிறைய போட்டால். அதுக்கு தான் அரை கப்பு வந்து அரிசி, ஒரு கப்பு அவல் எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். இதையும் நல்லா வந்து வறுத்து எடுத்துருவோம். பாருங்கள், கலர் இந்த அளவுக்கு வந்தால் போதும். ரொம்ப வறுந்து இருக்க வேண்டாம், மீடியமாக இருந்தால் போதும். அப்படியே எடுத்துடலாம். இந்த அளவுக்கு இருக்குது. நல்லா ஆறிடுது, ரூம் டெம்பரேச்சர் அளவுக்கு வந்துடுது. வந்து இதை எடுத்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப கொர கொரன்னு இருக்க வேண்டாம், கொஞ்சம் நல்லா ரவையோடு இன்னும் கொஞ்சம் நைஸாக இருந்தால் நல்லாயிருக்கும். அடுப்பில் பாத்திரம் வச்சு 3 கப்பு தண்ணி எடுத்துக்கலாம். 1.5 கப்பு அரிசியும் அவலும் எடுத்துருக்கோம். 3 கப்பு தண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கப்பு இதில் எடுத்திருக்கேன். அடுப்பில் பாத்திரம் வச்சு கொஞ்சம் லைட்டாக தண்ணி போட்டுக்கலாம். வெள்ளத்தின கல் குச்சி எதனா இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து அப்படி காய்ச்சி வேற மாற்றி வடிகட்டிக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாவு போட்டு கிளறிடலாம். வெல்லம் நல்லா கொதிச்சுட்டு அப்படியே இதில் ஊற்றிடுவோம் கொஞ்சம் கொஞ்சமாக.
பாருங்கள், நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1.5 கப் மாவு போட்டிருக்கோம். 1 கப்பு தான் வெல்லம் எடுத்திருக்கோம். அரை கப்பு வந்து சர்க்கரை எடுத்துக்கலாம். இப்போ கரெக்டாக இருக்கும் டேஸ்ட்டு. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நல்லா வேகணும். சிம்மில் வச்சுட்டு வேக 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 கரெக்டாக இருக்கும் இந்த தண்ணி அளவு. கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக சால்ட்டு போட்டுக்கலாம். மேலே சர்க்கரை அரை கப்பு போட்டுக்கலாம். வெல்லம் சர்க்கரை போட்டால் எப்பவுமே ஸ்வீட் கொஞ்சம் குறையும். வெல்லம் வந்து ஒத்துக்காதவங்களுக்கு சர்க்கரை கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆகிடும். அதனால எப்போவுமே வந்து வெல்லம் செய்கிறச்ச கொஞ்சம் சர்க்கரை கூட போட்டுக்கினா கொஞ்சம் நல்லா வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஏலக்காய் பவுட்ரு கொஞ்சம் போட்டுடலாம் மேலே வாசனைக்காக. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதும். ஃபுல்லாக நல்லா வெந்துடுது எல்லாம் பாருங்கள். அரிசி எல்லாம் ஃபுல்லாக நல்லா வெந்துடுது. இதை வந்து அப்படியே ஆற வச்சிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு செய்கிறோன்னு பார்ப்போம். பாருங்கள், ஃப்ரெஷ் தேங்காய் நல்லா பூ மாதிரி துருவி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு இப்படி துருவி ஒரு நல்ல பெரிய தேங்காய் எடுத்து துருவிக்கலாம். இப்போ கரெக்டாக இருக்கும். நல்லா ஆற வச்சு உருண்டை பிடிச்சிடலாம். கொஞ்சம் நெய்னா எண்ணெய்னா கையில் தொட்டுக்கலாங்க. தொட்டுட்டு உருண்டை பிடிச்சி பிடிச்சி வச்சுக்கலாம். இதை இன்னும் நல்லா ஆறட்டும். கொஞ்சம் சூடாகவே இருக்குது. இன்னும் நல்லா ஆறனா உருண்டை நல்லா வரும். ஒரு ஒரு உருண்டையை அப்படியே உருட்டி வச்சுடுவோம். நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. இந்த மாதிரி செய்யுங்க. அவலில் பாசுமதி ரைஸுங்கிறதுனா கொஞ்சம் வாசனையாகவும் இருக்கும். வேறு இல்லைனாலே ஏலக்காய் பவுட்ரு போடுறதுனால நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்படி ஒரு ஒரு உருண்டையாக உருட்டி வச்சிடலாம். பாருங்க, எல்லாம் ஒரு ஒரு உருண்டையாக உருட்டி வச்சாச்சு. இப்போ வந்து தேங்காயில் வந்து ஒன்று ஒன்றா உருட்டிடலாம். அப்படியே பூவில் தேங்காய் பூவில் உருட்டி உருட்டி வச்சிடலாம்.
நல்லா அழுத்தி எவ்வளோ ஒட்டுற அளவுக்கு இருக்குதோ அவ்வளோ உருட்டி உருட்டி வச்சுக்கலாம். ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். அப்படி ஒரு ஒரு உருண்டி அப்படி உருட்டி வச்சுக்கலாம். பாருங்கள், சூப்பராக அவல் அரிசி பொரி அவல் தேங்காய் பூ உருண்டை ரெடி ஆகிடுது. இந்த மாதிரி செய்யுங்க, ரொம்ப ஹெல்த்தியாக டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Vishesham Vellore vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.